Physiotherapy என்பது வந்து பார்த்திங்கன்னா நரம்பு எலும்பு சம்மந்தப்பட்டது இல்லாமல் எல்லா வகையான நோய்களையும் சரிப்படுத்தக்கூடிய ஒரு ஒரு மருத்துவம்ப்பா பிசியோதெரப்பின்றது.
One two three four five கீழே டவுன் பண்ணுங்க. அப்.
இருபத்தஞ்சி வயசு இருபத்தெட்டு வயசுலேயே பக்கவாதம், இருபத்தி நாலு வயசில் பக்கவாதம், அவங்களெல்லாம் எந்திரிச்சு நடக்க வச்சுக்கிட்டு இருக்கோம் கண்ணு.
இன்னும் நல்லா ஃப்ரீயாக விடுங்க.
பல் மருத்துவர்களுக்கு கூட மேலே மட்டும்தான் அந்த தாடை இந்த மூளை இதை மட்டும் தான் படிப்பாங்கம்மா, கீழே என்ன இருக்குன்னு தெரியாது. நாங்கள் உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் முடிய ஃபுல்லாக உடம்பை பற்றி படிக்கிறோம்மா.
ஃப்ரீயாக விடுங்க, உடம்பு டைட் பண்ணாதீங்க, உடம்பு டைட் பண்ணாதீங்க, உடம்பு டைட் பண்ணாதீங்க.
ஒருத்தவனுக்கு ஸ்ட்ரோக் வந்துருச்சுன்னா அந்த ஸ்ட்ரோக்கை சரி பண்ணுறதுக்கு Allopathy, இங்கிலீஷ் மெடிசனும் கிடையாது, சித்தாவும் கிடையாது, ஆயுர்வேதாவும் கிடையாது, ஹோமியோவும் கிடையாது. நாங்கள் பண்ணால் தான் அது சரியாகும். இதை தவிர வேறு வழி ட்ரீட்மெண்ட்டே கிடையாது.
ஒரு மாதம் பிசியோதெரபி சிகிச்சைக்கு அப்புறம் இவருக்கு வந்து மூவ்மெண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிருச்சு.
இப்போ எம்ஜிஆருக்கு ஸ்ட்ரோக் வந்துச்சு, அவரை வந்து அமெரிக்காவில் வச்சு பிசியோதெரப்பி தான் ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மேடம்க்கு இப்போ பார்த்தீங்களா, சிங்கப்பூர்லேருந்து பிசியோதெரப்பி மருத்துவர்களை வர வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. அவனுக்கு இன்னொரு வாழ்க்கையை நாங்கள் கொடுக்க போகிறோமா, மறுவாழ்வு. ஒரு நோயாளிக்கு இன்னொரு வாழ்க்கையவே நாங்கள் கொடுக்குறோம். அதனால தான் நான் போட்டிருப்பேன் பார்த்துருக்கீங்களா, watermelon star doctor T Diwagar is lord of பிரம்மான்னு போட்டிருப்பேன்.
கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏற்றுங்க, கொஞ்சம் மேலே ஏற்றுங்க, ஆ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுது. கீழே இருக்குங்க, கீழே இருக்குங்க.
மற்ற மெடிசன்ஸை கம்பேர் பண்ண இப்போ ஆயுர்வேதமாக இருக்கட்டும், இல்லை இங்கிலீஷ் மெடிசன்ஸாக இருக்கும், ஃபிசியோதெரப்பின்றது வந்து எந்த வகையில் மக்களுக்கு வந்து
கரெக்டாக சொன்னீங்க, சூப்பர் கொஸ்டின் அது.
Naadhas Media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட ஒரு சூப்பரான கெஸ்ட் தாங்க இணைஞ்சிருக்காரு. இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா Watermelon Star அப்படின்னு சொல்லலாம், இல்லை வந்து நடிப்பு அரக்கன்னு சொல்லலாம். இப்போ புதுசாக அவருக்கு ஒரு டைட்டில் வேறு வச்சிருக்காங்க, மகா நடிகன் அப்படின்ட்டு. நம்ம Diwagar அண்ணன் தான் நம்ம கூட இருக்காரு. நான் வணக்கம், எப்படி இருக்கீங்க ப்ரோ?
வணக்கம்மா.
நீங்கள் ஆக்டராக நான் உங்களை நிறைய ரசிச்சிருக்கோம், எல்லாமே கொண்டாடிருக்கோம். அதை தாண்டி நீங்கள் வந்து ஒரு Physiotherapist. நான் அது சம்மந்தம் ஒரு சில கொஷின் கேட்கணும்னு நினைக்கிறேன்.
ம்
வர அக்டோபரில் வந்து Physiotherapist டே வருது.
ஆமாம் சார், செப்டம்பர் எட்டு வந்து World Physiotherapy Day sir.
ஆக்சுவலி ம் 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 ஆக்சுவலாக ஃபிசியோதெரப்பின்றது எந்தெந்த மாதிரியான டிசீஸ்க்கோ இல்லை எந்தெந்த மாதிரியான வியாதிகளுக்கு வந்து யூஸ் பண்ணலாம், எது பெட்டராக இருக்கும்?
பிசியோதெரப்பின்றது சார் நரம்பு எலும்பு வியாதிகளுக்கு, அதாவது ஆர்த்தோ நியூரோ ஆர்த்தோ நியூரோ பேஷண்ட்ஸ்க்கு ஒரு காலத்தில் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாத்துலேயுமே வந்துருச்சு. ஆர்த்தோ, நியூரோ, கார்டியோ, பீடியாட்ரிக்ஸ். மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுவோம். எலும்பு நரம்பு சம்மந்தப்பட்டது, இதயம் சம்மந்தப்பட்டது, குழந்தைங்களுக்கு, பச்சிளம் குழந்தைங்களுக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வயது முதிர்ந்தவர்கள், அதாவது ஜீரியாட்ரிக்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட்லேயுமே கைனகாலஜி, மகப்பேறு மருத்துவத்துலேயும் நாங்கள் பெரிய பங்கு வகிக்கிறோம்ப்பா. எல்லா ஆக்சுவலாக இது ஒரு பெரிய படிப்பு. Physiotherapy என்பது வந்து பார்த்திங்கன்னா நரம்பு எலும்பு சம்மந்தப்பட்டது இல்லாமல் எல்லா வகையான நோய்களையும் சரிப்படுத்தக்கூடிய ஒரு ஒரு மருத்துவம்ப்பா பிசியோதெரப்பின்றது.
அதேமாதிரி இந்த இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து இந்த ஸ்ட்ரெஸ்ஸு, இந்த டிப்ரெஷன் மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நிறைய இருக்குது.
ஆ சூப்பராக கேட்டீங்க, சூப்பராக கேட்டீங்க. நான் நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் பண்ணுறேன். இருபத்தஞ்சி வயசு இருபத்தெட்டு வயசுலேயே பக்கவாதம், இருபத்தி நாலு வயசில் பக்கவாதம், அவங்களெல்லாம் எந்திரிச்சு நடக்க வச்சுக்கிட்டு இருக்கோம் கண்ணு. ஓகேங்களா? என்னோடய வீடியோவே பாருங்கள், ட்ரீட்மெண்ட் வீடியோ. கொஞ்சம் வயசு பையன் இது நடக்க வச்சுக்கிட்டு இருப்போம். பல வகையான வியாதிகள் வருது. அதாவது அவங்கள முடங்காமல், அவங்கள வாழ்க்கையில் முடங்காமல் பிசியோதெரபின்றது கஷ்டமான ஒரு சிகிச்சை முறைமா. ஒரு பேஷண்ட்டை போனோம்னா நீங்கள் என்ன நினைக்கிற மாதிரி உட்காந்துக்கிட்டே ஊசி போடுற வேலை கிடையாது. ஒரு மணி நேரம் உட்காந்து பேஷண்ட்டோட போராடணும். நிறைய stretching, strengthening, proprioceptive neuro muscular facilitation technique, neuro developmental technique, நிறைய அப்புறம் ட்ரீட்மெண்ட் டெக்னிக்கு உள்ளுக்குள்ளே நிறைய நிறைய வரும்மா. ப்ரோட்டோகால்ஸ்லாம் அது நிறைய பேருக்கு தெரியாது. ஃபிசியோதெரபினா சும்மா சிம்பிள் எக்ஸசைஸ் நினைப்பாங்க, கிடையவே கிடையாது. ஓகேங்களா? உள்ளுக்குள்ளே இருக்க ஏகப்பட்ட டெக்னிக், நர்வ் கிளைடிங்கு, மசில் கிளைடிங்கு. அஞ்சு வருஷம் படிப்புமா ஃபிசியோதெரப்பி. இப்போ நீட் எக்ஸாம்ஸ்லாம் கொண்டு வந்துட்டாங்க. நீட் எக்ஸாம் கொண்டு வந்துட்டாங்க. டாக்டர் ரெக்கக்னைசனும் வந்துருச்சு ஃபிசியோதெரபிஸ்ட்டுக்கு. டாக்டர்ஸ் தான் Physiotherapist. ஓகேங்களா? ஃபைவ் இயர்ஸ் படிப்பு. அதில் அனாட்டமி ஃபிசியாலஜிலாம் எம்பிபிஎஸோடய ஜாஸ்தி இருக்குங்கன்னு. அனாட்டமினா உடற் உடம்பை பற்றி படிக்கிறது, உடற்கூறுவியல். அதுதான் வந்து இருக்கிறதுலே ஒரு கஷ்டமான ஒரு சப்ஜெக்ட்டு. அது எம்பிபிஎஸும் அதிகமாக படிப்பாங்க. பல் மருத்துவர்களுக்கு கூட மேலே மட்டும்தான் வாங்க, தாடை இந்த மூளை இதை மட்டும் தான் படிப்பாங்கம்மா. கீழே என்ன இருக்குன்னு தெரியாது. நாங்கள் உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் முடிய ஃபுல்லாக உடம்பை பற்றி படிக்கிறோமா, பாடியை பற்றி படிப்போம். ஸோ ரொம்ப படிப்பு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அஞ்சு வருஷம் ஃபிசியோதெரப்பியை பத்து வருஷம் படித்தவங்களாம் உண்டு கண்ணு. பிரேக்குன்னு சொல்லுவோம். ஃபஸ்ட் இயர் ஃபெயில்னா செகண்ட் இயர் போக முடியாது.
ஓ, திரும்ப ஃபஸ்ட்லேயே இருந்து படிக்கணும்.
செகண்ட் இயர் கரெக்டு.
ஓகே.
ஃபஸ்ட்டில் இருந்து கிடையாது. எந்த பேப்பர் ஃபெயிலோ அந்த பேப்பர் கிளியர் பண்ணிட்டு போகணும்.
ஓ ஓகே ஓகே.
அது ரொம்ப அப்படி இல்லைம்மா, செகண்ட் இயர் போயிடலாங்கன்னு.
அது எல்லா இதுலேயும் அப்படி தானே சார்? அரியர் வச்சுன்னா அந்த அரியர் கிளியர் பண்ணி ஓ அதில் போக முடியாது.
இது பிரேக்கு.
ஓகே ஓகே.
நீ கிளாஸ்மேட்டோடய படிக்க முடியாது. நான் ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஃபஸ்ட் இயர் நான் ஜாயின் பண்ணேன்னா ரெண்டாயிரத்தி ஆறில் என் கிளாஸ்மேட் ஐம்பது பேரில் ஒரு இருபது பேர் போவோம் செகண்ட் இயர்.
ஓ சரி சரி.
தேர்ட் இயர் போகிறப்ப அதில் ஒரு பதினஞ்சு பேர், ஃபோர்த் இயர் போகிறப்ப ஏழு பேர், கடைசியில் முடிக்கிறப்ப கம்மியாக இருப்பான். ஸோ அந்த மாதிரி ஒன்று ஒன்றுலேயும் பிரேக் ஆயிடுவாங்க. ரொம்ப கஷ்டமான படிப்பு ஃபிசியோதெரப்பி. இப்போ அந்த பிரேக் சிஸ்டம்லாம் எம்பிபிஎஸ்லேயும் தூக்கிட்டாங்க, ஃபிசியோதெரப்பிலையும் தூக்கிட்டாங்கன்னு வைங்களேன். இப்போ கொஞ்சம் first year final year break இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய
மற்ற மெடிசன்ஸை கம்பேர் பண்ண இப்போ ஆயுர்வேதமாக இருக்கட்டும், இல்லை இங்கிலீஷ் மெடிசன்ஸாக இருக்கும், ஃபிசியோதெரப்பின்றது வந்து எந்த வகையில் மக்களுக்கு வந்து
கரெக்டாக சொன்னீங்க. சூப்பர் கொஸ்டின் அது. நீங்கள் கேட்டாப்புல நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குது. ஆயுர்வேதா இருக்குது, சித்தா இருக்குது. ஃபிசியோதெரப்பி தனி இண்டிவிஜுவலி, ஒரு இண்டிவிஜுவாலிட்டி ட்ரீட்மெண்ட். இப்போ பக்கவாதம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒருத்தவனுக்கு ஸ்ட்ரோக் வந்துருச்சுன்னா அந்த ஸ்ட்ரோக்கை சரி பண்ணுறதுக்கு Allopathy, இங்கிலீஷ் மெடிசனும் கிடையாது, சித்தாவும் கிடையாது, ஆயுர்வேதாவும் கிடையாது, ஹோமியோவும் கிடையாது. என்ன காரணம்னா கண்ணு, இதோட தனித்தன்மை மூளையில் உள்ள செல்கள் செத்து போயிடும். ஸ்ட்ரோக்குன்றது எப்படி தெரியுமா? மூளைக்கு போகிற ரத்த குழாயில் அடப்பாயிரும். அடப்பாகி மூளைக்கு ரத்த ஓட்டம் போகாமல் மூளையில் உள்ள செல்கள்லாம் செத்து போயிடும். மூளையில் உள்ள செல்லு செத்துச்சுன்னா வளரவே வளராது. இந்த மூளை தான் நான் பேசுகிறது, மடக்கிறது, நீட்டுறது, நான் பேசுகிறது எல்லாமே வந்து மூளை தான் சொல்கிறது. ஓகேங்களா? அப்போ என்ன ஆகும்னா கை காலை மடக்கிறது, நீட்டுறது, இது எல்லாமே அவங்களுக்கு முடக்கப்பட்டுரும். முடக்கப்பட்டப்ப என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிசியோதெரப்பி நாங்கள் இந்த பயிற்சி கொடுக்க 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 மூளையில் போய் பதிவாங்கன்னு செல்லு செத்து போச்சுல பக்கத்தில் உள்ள செல்கள் வந்து இந்த ஃபங்க்ஷனை அப்சர்வ் பண்ணும். அதுக்கு பேர் தான் நியூரோ பிளாஸ்டிசிட்டி. நரம்புகள் செத்து போச்சுன்னா டீஜெனரேஷன். ஓகேங்களா? மூளையில் வந்து ரீஜெனரேஷன், திருப்பி வந்து க்ரௌத் ஆகாது. அந்த க்ரோத் பண்ணுறதுக்குன்னு Medicine கிடையாது.
ஓகே.
மூளையில் அடப்பாகுதுல ஹாஸ்பிட்டலில் இப்போ ஸ்ட்ரோக் வந்த உடனே மூளையில் இருக்க அடப்பை வந்து மருந்து மாத்திரை கொடுத்து அதை கரைப்பாங்க. அதுதான் நரம்பு நியூராலஜிஸ்டோட வேலை.
இதை சரி பண்ணுறதுக்கு கிடையாது. இப்போ எம்ஜிஆருக்கு ஸ்ட்ரோக் வந்துச்சு, அவரை வந்து அமெரிக்காவில் வச்சு பிசியோதெரப்பி தான் ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மேடம்க்கு இப்போ பார்த்தீங்களா, சிங்கப்பூர்லேருந்து பிசியோதெரப்பி மருத்துவர்களை வர வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. ஸோ எங்களுக்கு நாங்கள் பண்ணால் தான் அது சரியாகும், இதை தவிர வேறு வழி ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. அப்படி ஒரு விஷயம் இருக்குது. எலும்பு ஆப்ரேஷன் பண்ணிடுவாங்க, கட்டு போட்டுருவாங்க. கட்டை வந்ததுக்கப்புறம் எக்ஸசைஸ் பண்ணால் தான் கால் மடங்கும். எக்ஸசைஸ்னால் சும்மா கையை காலை மடக்கிறது இல்லை, ப்ராப்பராக ஸ்ட்ரெச்சிங் பண்ணி நிறைய நாங்கள் படிக்கிறோம் இல்லையா, முழங்காலை மடக்கிறது மட்டும் நூற்றி முப்பத்தஞ்சு டிகிரி, காலை தொங்க போட்டோம்னா தொண்ணூறு டிகிரி, கால் சும் சுத்தமாக சும்மாலாம் மடங்காது. அவனை கரெக்டாக கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா ஸ்ட்ரென்தனிங் பண்ணி ஸ்ட்ரெச்சிங் பண்ணி காலை மடக்கி பழைய நிலைமைக்கு கொண்டு வர்றதுக்குள்ளே ஒரு ஒரு பெரிய அவனோட இன்னொரு வாழ்க்கை. அப்படி பண்ணால் விட்டோம்னா கால் மடங்காது, லைஃப் லைஃப் ஃபுல்லாக அப்படியே தான் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சிகிச்சை இது இது தனித்துவமாக, இதுக்கு இது மட்டும்தான், இதுக்கு வேறு வைத்தியம் கிடையாது. நீங்கள் ஹோமியோபதி பண்ணாலும் கால் மடங்காது. பக்காவதம் வந்தோன்னா ஹோமியோபதி கொடுத்து பண்ண முடியாது, ஆயுர்வேதா கொடுத்து பண்ண முடியாது, இங்கிலீஷ் மெடிசன்லேயே மருந்து மாத்திரை இல்லை. அடைப்பை எடுக்கிறதுக்கு தான் இங்கிலீஷில் Medicine இருக்குது. எந்திரிச்சு நடக்கிறதுக்கு பிசியோதெரபி தான் கொடுத்தாகணும். அதே மாதிரி ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி, இப்போ லேட்டஸ்ட்டாக அப்படி ஒரு பேஷண்ட் பார்த்துட்டு இருக்கேம்மா, தண்டுவடம் பாதிக்கப்பட்டுச்சுன்னா ரெண்டு காலும் வேலை செய்யாது. என்னோட இன்ஸ்டா பேஜ் ஓப்பன் பண்ணி பாருங்களேன், நான் இன்றைக்கி அப்லோட் பண்ணியிருக்கேன் அந்த ட்ரீட்மெண்ட் வீடியோ. காலை தொங்க போட்டு ஒருத்தர் நடக்க வச்சிருப்பேன், பார்த்துருக்கீங்களா? காலை என் காலை தள்ளி தள்ளி விட்டு. ஸோ அவங்களுக்குலாம் வாழ்க்கையே பிசியோதெரப்பி தான். அதை நரம்பு டாக்டரே நியூரலஜிஸ்டே சொல்லிடுவாங்க, எங்கள் வேலை முடிஞ்சுமா, இது எல்லாமே பிசியோதெரப்பி தான். அவர் எந்திரிச்சு நடக்கிற ரெண்டு வருஷம் வரைக்கும் பிசியோதெரப்பி சிகிச்சை தான் ட்ரீட்மெண்ட்டு. அப்போ வேறு ட்ரீட்மெண்ட்டே அதுக்கு கிடையாது. சரி, அவங்களும் என்ன நினச்சாங்க, நான் அங்கே கொண்டு போகிறோம் இங்கே கொண்டு போகிறோம், அமெரிக்கா கொண்டு போனால் கூட உங்களுக்கு எக்ஸசைஸ் தான் வைத்தியம், அதாவது பிசியோதெரப்பி தான். அந்த மாதிரி இண்டிவிஜுவல்மா அவனுக்கு இன்னொரு வாழ்க்கையை நாங்கள் கொடுக்க போகிறோமா, மறுவாழ்வு, ஒரு நோயாளிக்கு இன்னொரு வாழ்க்கையவே நாங்கள் கொடுக்குறோம். அதனால தான் நான் போட்டிருப்பேன் பார்த்துருக்கீங்களா, watermelon star doctor T Diwakar is lord of பிரம்மான்னு போட்டிருப்பேன். எல்லாத்துலேயுமே என்னோட ப்ரெசன்டேஷன் ஹையாக தான். உண்மைதாங்கன்னு பிரம்மா அவனை படைக்கிறோம். அந்த பையன் ரெண்டு காலும் தொங்க போட்டு நான் எப்படி நடக்க வைக்கிறேன்னு பாருங்கள். அந்த பையனை பழைய மாதிரி நடக்க வச்சிருக்கேன், எதுவுமே இருக்காது. காலை தூக்கணும்னு வச்சுக்கோங்க, இப்படி உழுகும், இப்படி பொத்துன்னு உழுகும். அவனை நடக்க வைக்கிறதே நீங்கள் ஒன்றும் இல்லை, வீடியோ நீங்கள் ப்ளே பண்ணி பாருங்கள். அப்போ அவ்வளோ தனித்தன்மையான ஒரு டிபார்ட்மெண்ட்டுமா பிசியோதெரப்பின்றது. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா உலக பிசியோதெரபி தினம் செப்டம்பர் எட்டு கொண்டாடப்படுகிறது. இதை வந்து மேரி மேக்மிலன், அதாவது ஃபாதர் ஆஃப் பிசியோதெரபின்னு சொல்லுவாங்கள்ல, அது லேடியாக இருந்தாலுமே ஃபாதர் தான் யூஸ் பண்ணுவோம் டேர்மு. ஃபாதர் ஆஃப் Medicine இருக்குது, ஹிப்போக்ரேட்ஸ், அதாவது மருத்து மருத்துவத்துறையை கண்டுபிடிச்சவர். பிசியோதெரபி வந்து நர்ஸ்மா, இரண்டாம் உலகப் போர் இருக்குல்ல, இரண்டாம் உலகப் போர் வர்றப்ப அந்த கைகாலெலாம் அடிபட்டு சும்மா கிடப்பாங்க. அவங்களுக்குலாம் போய் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த மேரி மேக்மிலன்ற நர்ஸு சும்மா சிகிச்சை அளிச்சிருக்காங்க. இந்த ஹீட்டை வச்சு ஒத்தரத்தை வச்சு இந்த எக்ஸசைஸ் பண்ணி இதில் ஏதோ ஒரு எஃபெக்ட் இருக்க ஒட்டி அவங்க என்ன பண்ணாங்க, டக்குன்னு பிசியோதெரபியை கண்டுபிடிச்சி மேரி மே மேக்மிலன் அவங்க தான் வந்து பிசியோதெரபியை கண்டுபிடிச்சது. அவங்க வந்து ஒரு நர்ஸ்.
ஓகே, ரொம்ப நன்றி சார். நிறைய தகவல்களை எங்களுக்காக சொன்னீங்க. உங்களோட பிஸி ஷெடியூலில் எங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.